கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையில நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
We have to be careful and also faithful in the work that is given to us.
சில நேரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை இல்லைன்னா நம்ம எடுத்திருக்க வேலை நமக்கு பிடிக்காம இருக்கலாம். Sometimes we will not like the work that is given to us or the work that we have taken. ஆனாலும் அதில் நம்ம உண்மையாக இருந்தோம்னா நிச்சயம் நம்மளை அது உயர்த்தும். But still, if we are faithful in that, it will surely uplift us. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says.
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். Proverbs twenty-two twenty-nine. Do you see a man skilled in his work? He will stand before kings. He will not stand before obscure men. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ள மனிதனை, அதாவது உண்மை உள்ள மனிதனை நம்ம பார்த்தோன்னா அவன் சாதாரண மனுஷனுக்கு முன்னாடி நிற்க மாட்டானா, அவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கிற அளவுக்கு உயர்த்தப்படுவானா. See what the Bible says? When we see a person who is skillful, that is truthful, that is faithful in his work, he will not stand in front of ordinary men, obscure men. He will stand in front of kings. He will be lifted high. அந்த அளவுக்கு அவன் உயர்த்தப்படுவானாம். கொடுக்கப்படுற வேலையில் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். We have to be careful in the work that is given to us. ஒரு முறை ஒரு கிராமத்தில் காலையில் ஒன்பது மணிக்கு சிலர் வந்து மரக்கன்றுகள் வைக்கிற மாதிரி குழிகளை தோண்டிக்கிட்டே போனாங்களாம். அவங்க எல்லாத்தையுமே சரியாக அளந்து குழிகளை எடுத்தாங்களாம். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இந்த வேலை நடக்குது, எதுக்கு இவங்கெல்லாம் இதை செய்கிறாங்கன்னு. Once in a village, a group of people came and started digging pits. It was taken in proper measurements and it was done carefully. The villagers were wondering what is happening here. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக இந்த கிராம மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. After time was passing, the villagers did not know what was happening.
சாயங்காலமாக ஒரு நாலு மணி இருக்கும். அப்போ சில மக்கள் வந்து அந்த குழியெல்லாம் திரும்பி மூடி தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்களாம். Around four o'clock in the evening, some people came and they closed the pits and were pouring water. அப்போ இந்த கிராம மக்களுக்கு ஆர்வம் தாங்க முடியாமல் அவங்க கிட்ட போய் நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். The villagers were very curious, so they went to those people and asked, "What are you doing?" அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே எல்லாம் நாங்கள் மரக்கன்று நடுற வேலையை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு. So those people said, "We are planting tree saplings here." அப்போ மக்கள் கேட்டாங்க, இங்கே மரக்கன்று நடவே இல்லை, குழி மட்டும்தான் எடுத்தாங்க, நீங்கள் என்ன குழியை மூடிட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு. The villagers asked, "There is no sapling there. They just took a pit and now you have closed it and you are watering the pit." அப்போ அந்த மனிதர்கள் சொன்னாங்களாம், காலையில் வந்தவங்களுக்கு குழி எடுக்கிறது வேலை. The people said, the people who came in the morning, their work is to take a pit. அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு மணிக்கு செடி நடுறவங்க வரணும். Then around one o'clock the people who has to plant the saplings have to come. ஆனால் அவங்க வரவே இல்லை. But they did not come. அதுக்காக எங்களுக்கு கொடுக்குற வேலையை நாங்கள் செய்யாமல் இருக்க முடியுமா? அதனால் நாங்கள் சாயங்காலம் வந்து அந்த குழியெல்லாம் மூடி அதில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். But we can't stop our work because they didn't complete their work. So we came here and we have closed the pits and we are watering. இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. There is no use of this work. அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னா, செடியை வைக்க வேண்டியவங்க ஏன் வரலன்னு கேட்டு அந்த செடியை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். They could have done like this. They could have called the people who have to plant the saplings and made arrangements for the saplings to be planted. இல்லைனா அவங்களே செடியை வாங்கிட்டு வந்து நட்டி வச்சிருக்கணும். Otherwise they should have got the saplings and planted it. இல்லைனா இன்னொரு நாள் நம்ம குழியை மூடிக்கலாம், அதாவது மரக்கன்று வச்ச பிறகு மூடிக்கலான்னு காத்திருந்திருக்கணும். Otherwise they should have waited to close the pits on another day, that is after the saplings have been planted. ஆனால் இப்படிலாம் இல்லாமல் ஏதோ கடமைக்காக செய்யணும், கொடுத்துட்டாங்களேன்னு செய்யணுன்றதுக்காக இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. But without doing all this, they are just doing the work because they have been said to do. நம்ம இப்படி இருக்கக்கூடாது, வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். We should not be like this. We have to be careful in our work. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.